அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குரல் தெளிவா இருக்கா? எல்லாருக்கும் தெளிவா கேக்குதா? மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என ஈன்ற தாய் தந்தைக்கும், சுகமாக இந்த காற்றை சுவாசிக்க காரணமாக இருக்கிற தாய் திருநாடான பாரத தேசத்திற்கும், அனைத்திற்கும் மேலாக என்னுடைய தாய்மொழி தமிழுக்கும் என்னுடைய வணக்கம். தேன்மொழி, நீங்க மியூட் பண்ணிடுங்க, வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஓகே. முதல்ல இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக அன்னையர் தினத்தை கொண்டாடுகின்ற வகையில் மிக சிறப்பாக ஏற்படுத்தி இருக்கின்ற ஜென் நெக்சஸ் குழுமத்திற்கும் இந்த உலக சாதனை நிகழ்வுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். நேரத்தை நன்மை கருதி ஒரு 5ல இருந்து 6 மணித்துளிகளில் என்னுடைய உரையை நான் சுருக்கமா நிறைவு செய்யறேன். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடித்தொழ மறுப்பவர் மனிதர் இல்லை அப்படின்ட்டு நம்ம ஒரு அருமையான பாடல் கேட்டிருக்கோம். பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். குறிப்பா என்னுடைய தாயை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொன்னாலும் கூட, பொதுவாக இந்த அன்னை அப்படின்ற அந்த ஒற்றை வார்த்தைக்கு ஈடான ஒரு வார்த்தை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அடிப்படையில நான் சார்ந்திருக்கிற மருத்துவத்துறையில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற செவிலியர்கள் அவர்களும் கூட இந்த நோயாளிகள்லாம் அன்னை போலதான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட செவிலியர்களுக்கான தினத்தில் இந்த வருடம் அன்னை தினம் வருவது என்பது ஒரு கூடுதல் சிறப்பு. அந்த அடிப்படையில செவிலியர் தினமும் நாளை வருகின்றது, அன்னையர் தினமும் வருகின்றது. அதையொட்டி இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய அன்னையை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்ப இந்த பதிவை கூட அவங்க பார்த்துவிட்டு மகிழ்ச்சி அடைவார்கள். என்னுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளை, நான் பெறுகின்ற பல்வேறு விருதுகளை, பாராட்டுகளை, சாதனைகளை, நான் பண்ணி கொண்டிருக்கின்ற பல்வேறு சேவைகளை எல்லாம் போற்றி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற, அதில் மகிழ்ச்சி அடைகின்ற, அகமகிழ்கின்ற ஒரு ஆளுமை.
எனக்கு குறிப்பா ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய அனுபவம் அப்படின்னு பார்த்தா, சிறு வயதுல எனக்கு தெரிந்து என்னுடைய அன்னை என்னை கண்டித்தது என்றால் ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். சிறு வயதில் அவர்களிடம் சொல்லாமல் கடற்கரையில் நான் குளிக்க ஓடிட்டேன். அப்போ அதை அவங்க கிட்ட சொல்லலன்றதுக்காக அவங்க பட்ட அந்த ஒரு கோபம் அது வந்து இன்னைக்கும் என்னால மறக்க முடியாது. இதை பார்க்கும்போது கூட அவர்கள் சிரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அதை நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்லிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு என்னுடைய மனசில் நீங்காத ஒரு வடுவாக அது அமைந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் அது எந்த அளவுக்கு அந்த தாய்மையின் உணர்வு என்பதை என்னால் உணர முடிஞ்சது. அந்த தாய்மை என்பதை நாம் அந்த நிலையை அடையும் பொழுதுதான் அந்த குழந்தைகள் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த பற்றும் பாசம், அதற்கு நிகரான ஒரு உணர்வை வேற எந்த உறவிலும் பெற முடியாது. ஈவன் தந்தையால் கூட. நானே ஒரு கவிதை எழுதியிருக்கேன், கருவறையில் சுமப்பவள் அன்னை, கபாலத்தில் சுமப்பவன் தந்தைன்னு. அது வார்த்தை ஜாலத்துக்காக இருக்கலாமே தவிர ஒரு அன்னையின் தவிப்புக்கும் துடிப்புக்கும் இணையான ஒரு உறவை இந்த உலகத்துல நம்ம பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் என்னுடைய அன்னையும் கூட பல்வேறு வகையில் எனக்கு அவர்களுடைய ஒரு மருத்துவராக, அன்பு தோழி தேன்மொழி சொன்னது போல ஒரு சமூக ஆர்வலராக, பல்வேறு இயக்கங்களின் தலைவராக நான் இருப்பதற்கெல்லாம் அடிநாதமாக அமைந்தது அவர்கள் அன்பும் அவர்கள் ஊட்டிய அறிவும் தான். சின்ன வயதுல நான் 10ஆம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா சில நேரங்களில் மதிப்பெண்லாம் குறையும் போது நான் கண்ணீர் விட்டுலாம் அழுவேன். 10ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த அளவுக்கு படிப்பின் மீது மிகுந்த தீவிரமாக இருப்பேன். இன்னும் அது தொடருது. அப்பொழுதெல்லாம் கூட என்னை ஆறுதல் படுத்தி தேற்றியவர் அவர்தான். ஈவன் இந்த நிகழ்ச்சி நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன். இந்த கண்ணாடி நான் போடும் பொழுது முதல் முறையாக எங்களுடைய கல்லூரியில, பள்ளியில வந்து ஒரு கேம்ப் முகாம் நடந்து அதில் நான் கண்ணாடி போட்டேன். அப்பொழுது எப்போதுமே, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூம் பார்த்தா 10 பேர்ல 9 பேர் கண்ணாடி போட்டிருக்காங்க, ஒருத்தவங்க தான் போடுறது இல்லை இந்த ஸ்பெக்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த பார்வைக்கான கண்ணாடி. ஆனா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 10 பேர்ல ஒருத்தவங்க தான் போடுவாங்க. அப்ப அது மாதிரி எனக்கு ஒரு 8வது 9வது வகுப்பு அந்த காலகட்டத்துல போடும்போது ஒரு கூச்சமா இருந்தது. அது என்னடா அது நமக்கு மட்டும் கண்ணுக்கு கண்ணாடி எல்லாம் போடுறாங்களே. அப்ப நிறைய பேர் எல்லாம் பண்ணுவாங்க கண்ணாடி அப்படின்னுவாங்க. அப்பயே நான் சொல்லுவேன், நீ வா என் பின்னாடின்னுவேன். அந்த மாதிரி அப்பயே ரிதமா பேசுவேன். ஆனாலும் கூட அப்ப வீட்டுக்கு வரும்பொழுது என்னுடைய தாயிடம் பேசும் பொழுது நான் கண்ணீர் விடும்போது அவங்க சொன்னாங்க, நீ கண்ணாடி போடுறதோட நோக்கம் எதிர்காலத்தில் நீ மிகப்பெரிய மருத்துவரா மாற போற, மிகப்பெரிய சேவைகள் செய்ய போற, அதனால நீ மருத்துவரா ஆகணுன்றதுக்காகத்தான் இப்ப நீ கண்ணாடி போட்டிருக்க, உன்னுடைய பார்வை குறைபாடுக்காக இல்லை அப்படின்ட்டு என்னை தேத்துனாங்க. அந்த நேரத்துல எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருந்தது. அதனாலதான் பல பேர் இந்த தமிழ் களத்துல முனைவர் போட்டுக்கிறாங்க, டாக்டர் போட்டுக்கிறாங்க, அந்த வித்தியாசம் தெரிய மாட்டுது என்பது ஒரு காரணத்திற்காக நான் ஒரு மருத்துவராக இந்த தமிழை நேசித்து பயணிப்பவன் என்ற முறையில இந்த ஸ்டெத்தஸ்கோப்பை போட்டாலும் கூட இது ஒரு மிக முக்கியமான காரணம். இந்த ஸ்டெத்தை நான் எப்பொழுதும் போட்டுக்கொண்டு நிகழ்ச்சிகள் பங்கெடுப்பதற்கான காரணம் இது தாய் எனக்கு கொடுத்த ஒரு அறிவு பரிசு, அன்பு பரிசு நிறைய இருந்தா கூட அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அடிப்படையில் எனக்கு யார் கண் வைத்தியம் செய்து எனக்கு அந்த கண்ணாடி மாட்டினாரோ அவருக்கே நான் பல் மருத்துவம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றேன். அது அதுக்கும் மேல, அது இறைவனின் அருள். யார் எனக்கு ஸ்கூல்ல கேம்புக்கு வந்து எனக்கு கண்ணாடி போட்டாரோ அந்த டாக்டர் வயதான பிறகு நான் மருத்துவமனை ஆரம்பித்த பிறகு அவருக்கு நான் சிகிச்சை செஞ்சேன். சோ அப்படி ஒரு வேத வாக்காக என்னுடைய தாயின் வாக்கு இருந்தது. இன்றும் கூட அவர்கள் நான் மருத்துவராக இருப்பதை காட்டிலும் ஒரு பொதுநல சேவை செய்பவனாக, ஒரு சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு மனிதனாக, குறிப்பாக தமிழை நேசிப்பவனாக இருப்பதுதான் அவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக அவர்களுடைய பங்களிப்பு எப்போதுமே இருக்கு. நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா கூட, எத்தனை உறவுகள் வந்தாலும் கூட இன்றும் நம்ம தாய் நமக்கு காட்டுகின்ற அந்த அன்பு, நான் சிறு வயதில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கடற்கரைக்கு போகும்போது என்னை கண்டித்தார்கள் என்று, அதே அன்பும் அதே நட்பும் அதே உரிமையும் தான் இன்னைக்கும் இருக்கு. ஈவன் நானே கூட இன்னும் ஒரு சில வருடங்களில் தாத்தாவாக மாறலாம். ஆனாலும் கூட அவர்கள் இன்னும் என்னை கவனித்துக் கொண்டிருப்பது என்பது அதே கண்ணோட்டத்தில் தான் இருக்கு. அதுதான் தாய்மை. எத்தனை வயதானாலும் ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் அவர்களுக்கு நம் குழந்தை மாதிரி தான் இருக்கிறோம். அப்படித்தான் அவர்கள் ரொம்ப சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் எரிச்சலா கூட இருக்கும். ஏன்னா இவ்வளவு ஒண்ணு ஒண்ணுத்தையும் இப்படி சொல்றாங்களே. உதாரணத்துக்கு ஒரு வெளிநாடு மலேசியா போறேன், இலங்கை போறேன், வெளியூர் போறேன் அப்படின்றப்போ அந்த அவர்கள் கொடுக்கின்ற அந்த கவனிப்பு ரொம்ப இதை பண்ணியா அதை பண்ணியான்றப்ப என்ன ஒரு சின்ன குழந்தை மாதிரி பண்றாங்களேன்னு ஒரு பக்கம் நமக்கு ஒரு பக்கம் ஒரு சின்ன எரிச்சல் கூட வரும். ஆனால் அதற்கு பின்னாடி அந்த தாய் அன்பு, அந்த தாய் பாசம், அந்த நேசம், அதை நாம் உணரும் பொழுது அந்த தாயின் மீது வைக்கின்ற அந்த மதிப்பு பல மடங்கு நிறைய உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பெறுகின்றோம். அந்த நேரத்தில் இந்த ஒரு தினம் மட்டுமல்ல, ஒவ்வொரு தினமும் அனுதினமுமே நம் அன்னையை நாம் வணங்க வேண்டும் என்பது எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த உலகத்தில் ஈடு செய்ய முடியாத ஒரு உறவும் அதுதான். எல்லா உறவுகளையும் நம்ம வந்து ஈடு செய்ய முடியும். ஆனால் அன்னை என்ற உறவை நாம் ஈடு செய்யவே முடியாது. ஏன்னா அதனுடைய மகத்துவம் அது மாதிரி. பல மனைவிகள் கூட இருக்கலாம் ஒரு மனிதருக்கு, ஈவன் பல பேரை நம் குழந்தைகளாக கூட தத்தெடுத்துக்கலாம். ஆனால் அன்னை என்பது ஒன்றுதான். நம் கருவறையில் வசிப்பது ஒரு முறைதான். தேடி தேடி பார்த்தாலும் நாம் அமர முடியாத சிம்மாசனம் கருவை என்று என்னுடைய பெண்மையின் பேராற்றலில் நான் சமீபத்தில் எழுதின புத்தகத்துல ஒரு வரி எழுதுறேன். தேடி தேடி நாம் நினைத்தாலும் நாம் மீண்டும் அமர முடியாத ஒரு சிம்மாசனம் தாயின் கருவறை தான். அந்த அடிப்படையில் அந்த தாயின் மகத்துவத்தை போற்றுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கும், இதை மிக சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஜென் நெக்சஸ் அமைப்புக்கும், அதன் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் கவிதா அவர்களுக்கும், இதை மிக சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தோழி தேன்மொழி அவர்களுக்கும், இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லி, ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய அன்னைக்கு ஒருத்தவங்க பரிசளிச்சாங்க. இந்த கருத்தோட நான் நிறைவு செய்யறேன். இந்த புத்தகத்தை, இந்த ஒரு டைரி, இது ஒரு குறிப்பிட்ட என்னுடைய அன்னைக்கு ஒருத்தவங்க பரிசளிச்சாங்க. அதை கூட உடனடியாக எனக்கு அவங்க பரிசளிச்சுட்டாங்க. காலையில ஒருத்தர் பரிசளிச்சுட்டு போனாரு, உடனே மதியானமே அவங்க எனக்கு பரிசளிச்சுட்டாங்க. அதுல அவங்க எழுதியிருக்க அந்த வரிகளை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்யறேன். 100 ஆண்டு காலம் வாழ்க. இது எனக்காக கொடுத்த வாழ்த்தா மட்டும் நான் எடுத்துக்கல, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் அவர்கள் கொடுத்த வாழ்த்தா நான் நினைச்சு இந்த இடத்துல பதிவு செய்யறேன். 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே வாழ்க வளமுடன் என்றும் அன்புடன் அம்மா என்று எனக்கு ஒரு வாழ்த்து செய்தியோடு இந்த புத்தகத்தை அவங்க பரிசளிச்சாங்க. இது எப்போதுமே என்னுடைய மருத்துவமனையில என் கூடவே இருக்கும்.
இன்னும் கூட பல்வேறு பரிசுகளை அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது அவங்க எனக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுல அவங்க கொடுக்குற மிகச்சிறந்த பரிசு ஒரு அன்பு முத்தம் தான். நான் ஒவ்வொரு சாதனை செய்யும் போதும் ஒரு சேவை செய்யும் போதும் எனக்கு கொடுக்கின்ற அந்த அன்பு முத்தம் என்பதற்கு ஈடான ஒரு பரிசை இந்த உலகத்தில் நான் அடைந்ததில்லை, இனி அடைய போவதில்லை. அந்த வகையில் அன்னையின் பெருமை போற்றுவோம், அன்னையை அனுதினமும் வணங்குவோம், அன்னையை மனதார தொழுவோம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்கள் காலில் விழுவோம் என்று சொல்லி என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். அன்னையின் புகழ் வாழ்க. அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.